பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சிவானி கண்ணை முழிச்சு சொல்கிறாங்க, வெண்ணிலா அத்தை பேக்கில் நான் எப்போவுமே ஒரு சாக்லேட் எடுத்து சாப்பிடுவேன், அதில் குளுக்கோஸ் பவுடர் மாதிரி ஒன்று இருந்தது, அதை எடுத்து சாப்பிட்டேன் பாட்டி, அதில் மயக்க மாதிரி வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த பேக்கில் நீ என்னத்தை வச்ச அப்படிங்கிற மாதிரி ஜெயா வந்து ரொம்ப டென்ஷனாகி கேட்குறாங்க வெண்ணிலா கிட்ட. நான் ஒன்றும் வைக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, அது என்னென்னு வீட்டில் போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சண்முகமும் சக்தியும் அவள் பேக்கில் இருந்ததை எடுத்துகிட்டு வராங்க. அது கூட ஒரு பில்லும் இருக்குது. இங்கே வந்து வெண்ணிலாட்ட கேட்டப்போ எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது, நானும் எதுவும் போய் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ சக்தி செல்லில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டிடுறாங்க. அப்போ நான் தான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி மழுப்பி மழுப்பி பதில் சொல்கிறாங்க. அப்போ முதல்ல நீ வாங்கலைன்னு சொன்ன, இப்போ நீ தான் வாங்கினேன்னு சொல்கிற, என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் வெண்ணிலா வந்து இல்லை, எனக்கு இது எதுவுமே தெரியாது, யாரோ இந்த வீட்டில் என்ன மாட்டி விட பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, நான் போலீஸை கூப்பிட போகிறேன் அப்படின்ட்டு. அப்போ சக்தியும் சரின்னு நீ போலீஸை கூப்பிட, அப்போ தான் என் வாயிலேருந்து உண்மை வரும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சங்கர் சொல்கிறாங்க, போலீஸ்லாம் வேண்டாமாப்ல, சொல்லு வெண்ணிலா நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. வெண்ணிலா கொஞ்ச நேரம் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு. வீட்டில் எல்லாரும் ஷாக்காகி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.